வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 49 காண்போமா? பரீட்சித்து மகாராஜாவிற்கு ஸ்ரீ சுகர் மைத்ரேய மகரிஷிக்கும் விதுரருக்கும் இடையே நடந்த உரையாடலை கூறிக்கொண்டு வருகிறார். மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார், ஓ குருகுலத்தில் சிறந்தவனே, நான் இப்பொழுது ஸ்வயம்புவ மனுவின் மகன் வழித்தோன்றலை பற்றி கூறப்போகிறேன். ஸ்வயம்புவ மனுவிற்கும் அவர் தம் மனைவி சதரூபாவிற்கும் 2 மைந்தர்கள் பிறந்தனர். அவர்களின் பெயர் பிரியவரதன், உத்தானபாதன் என்பதாகும். இவர்கள் இருவரும் பகவான் ஸ்ரீ வாசுதேவரின் முக்கிய அம்சத்தின் சந்ததியினர். அதாவது பிரம்மதேவன் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அம்சமாவர். ஸ்வயம்புவ மனுவோ பிரம்மதேவனின் நேரடி மைந்தனாவார். உத்தானபாதன் மற்றும் பிரியவரதன் இவர்கள் இருவருமே குடிமக்களை காப்பதற்கும் நாட்டை ஆள்வதற்கும் தகுதியுடையவர்களாக விளங்கினர். இவர்களே நாட்டை ஆளப் போகின்றவர்கள் ஆவர். துருவ சரித்திரம். மைத்ரேய மகரிஷி ஸ்வயம்புவ மனுவின் மூத்த மகன் பிரியவரதன், உத்தானபாதன் இரண்டாவது மகன். ஆனாலும் மைத்ரேய மகரிஷி உத்தானபாதனின் மகனான துருவ மகாராஜாவை பற்றி உடனே கூறத் தொடங்குகிறார். ஏனெனில் துருவ மகாராஜாவின் புண்ணிய செயல்களை பற்றி விவரிப்பதில் மைத்ரேய மகரிஷி மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். துருவ மகாராஜாவின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் பக்தர்களை மிகவும் கவரக்கூடியதாகும். அவரது புண்ணிய செயல்களை தெரிந்து கொள்வதன் மூலம் ஒருவன் எவ்வாறு தன்னை உலக பற்றுதலிலிருந்து விலக்கிக் கொள்வது என்பதனையும் கடுமையான தவங்கள் மற்றும் துறவு நெறிகளின் மூலம் பக்தி தொண்டில் தன்னை வளர்த்து கொள்வது பற்றியும் கற்றுக்கொள்ள முடியும். புண்ணிய துருவனின் செயல்களை இரு செவிகளிலும் கேட்பவன் கடவுள் மீது தான் வைத்திருக்கும் நம்பிக்கையினை அதிகரித்துக் கொள்வதோடு பகவானிடமும் நேரடியாக தொடர்பு கொள்பவன் ஆவான். இதன் மூலம் அவன் பக்தி தொண்டு என்னும் உன்னத மேடைக்கு மிக விரைவில் உயர்த்தப்படுவான். துருவ மகாராஜாவின் தவங்கள் பற்றிய இந்த கதைகளை கேட்பவரது மனங்களில் பக்தி தொண்டு என்னும் உணர்வினை உடனே ஏற்படுத்தும். ஸ்ரீமத் பாகவதம். ஜாயே உத்தான பாதஸ்ய சுனிதி சுருசிஸ்தயோஹோ சுருசிக் பிரேயசீர்பத்யுர் நேதராயத்சுதோ துருவக. அரசன் உத்தானபாதனுக்கு சுனிதி மற்றும் சுருசி என 2 மனைவியர் உண்டு. அவர் அதில் சுருசி என்ற இரண்டாவது மனைவியிடம் மிகவும் அன்புடையவராக இருந்தார். மூத்த மனைவியான சுனிதியிடம் அவர் அவ்வளவு பிரியம் இல்லை. ஒரு சமயம் மன்னர் உத்தானபாதன் அரசவையில் அரியணையில் அமர்ந்திருக்கும் பொழுது சுருசிக்கு பிறந்த தன் மைந்தன் உத்தமனை தன் மடியில் வைத்துக்கொண்டு கொஞ்சிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த துருவனும் இந்த காட்சியை கண்டு தானும் தந்தையின் மடியின் மீது அமர ஆசைப்பட்டான். அப்படி அவன் ஏற முயற்சிக்கும் பொழுது தன்னுடைய சிற்றன்னையாகிய சுருசி அருகில் இருப்பதை கவனிக்கவில்லை. என்ன இருந்தாலும் சிறு குழந்தை அல்லவா, 5 வயது நிரம்ப பெற்றவன். மன்னர் உண்மையில் உத்தமன் துருவன் என்னும் தனது இரு குழந்தைகளிடமும் பாசம் உடையவராகத்தான் விளங்கினார்.
ஆகையினால் உத்தமனை போல் துருவனும் தன் தந்தையின் மடியில் அமர வேண்டும் என்ற ஆவல் அவரிடமும் இருந்தது. ஆயினும் அரசி சுருசியிடம் தான் கொண்டிருந்த அளவுக்கு அதிகமான அன்பினால் துருவனை அவரால் வரவேற்க முடியவில்லை. துருவன் தந்தையின் மடியில் உட்கார முற்பட்ட பொழுது சுருசி மன்னர் தன் மீது வைத்திருக்கும் பாசத்தை பற்றி மிகுந்த கர்வத்துடனும் பொறாமையுடனும் சுடு சொற்களால் பேசத் தொடங்கினாள். ஒரு பெண் இயற்கையிலேயே தன் கணவன் தன் மீது அதிக ஆசை உடையவனாக இருக்கிறான் என்று புரிந்து கொண்டாளெனில் அவரிடமிருந்த அளவு கடந்த சலுகைகளை பெற நினைப்பாள். இத்தகைய குணங்கள் மிக உயர்ந்த சுயம்புவ மனுவின் குடும்பத்திலேயே காணப்படுகிறது. அரசி சுருசி துருவனிடம், நீ மன்னரின் மடியின் மீதோ அல்லது அரியணையிலோ அமர்வதற்கு தகுதியற்றவன். அந்த தகுதி உனக்கு இல்லை. நீயும் மன்னரின் மகன்தான் என்றாலும் நீ என் வயிற்றில் பிறக்காததினால் மன்னரின் மடி மீது அமரும் தகுதி உனக்கில்லை. அரசி சுருசி துருவ மகாராஜாவிடம் ஆணவத்துடன் பேசியதிலிருந்து தன் வயிற்றில் பிறக்கும் குழந்தைக்கு இந்த உரிமை உள்ளது என்கிறாள். சிறு குழந்தையான துருவ மகாராஜா இயற்கையிலேயே தன் தந்தையிடம் மிகுந்த பாசமுடையவராக இருந்தார். ஆனாலும் அவரது இரு அன்னையருக்கும் இடையே இருந்த வேறுபாட்டினை அவர் அறியவில்லை. தொடர்ந்து சுருசி துருவனிடம், பாலகனே, நீ என் வயிற்றில் அல்லாத அடுத்தவளுக்கு பிறந்தவன் என்பதை இன்னும் உணரவில்லை. அதனால் உன்னுடைய இந்த முயற்சி தோல்வியே ஆகும். இதை நிறைவேற்றிக் கொள்வது மிகவும் கடினமாகும். இந்த வேறுபாடு இப்பொழுது ராணி சுருசியினால் துருவனுக்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம். தபசாராத்ய புருஷம் தஸ்யைவானுக்ரஹேன மே கற்பே துவம் சாதயாத்மானம் யதீச்சசி நிருபாசனம். மன்னரின் அரியணையை அடைய வேண்டும் என்று நீ விரும்பினால் நீ கடுமையான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். முதலில் நீ பகவான் ஸ்ரீமன் நாராயணனை குறித்து தவம் செய்து அவரை மகிழ்ச்சிப்படுத்து. பிறகு ஸ்ரீமன் நாராயணன் உன்னிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்பார். அப்பொழுது நீ சுரூசியின் மகனாக அவளுடைய கர்ப்பத்தில் பிறக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். இந்த பிறவி முடிந்து அடுத்த பிறவியில் நீ என்னுடைய கர்ப்பத்தில் பிறந்தால் உனக்கு அரியணை கிடைக்கும். உன்னுடைய தந்தைக்கு வாரிசாக ஆவாய். அதுவரையில் உனக்கு இந்த உரிமை கிடையாது என்று அந்த குழந்தையை, அதாவது துருவனை கீழே பிடித்து தள்ளினாள். ராஜா உத்தானபாதனோ நடந்தவற்றை பார்த்து கொண்டிருந்தாலும் சுரூசியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன். அதனால் எந்த பதிலும் பேசாமல் அமைதியாக இருந்தான். அடிபட்ட பாம்பு சீறுவது போல சிற்றன்னையின் சுடு சொற்களால் மனம் நொந்து அழுது கொண்டே தனது தாயான சுநீதியை நாடிச் சென்றான் குழந்தை துருவன். சுநீதியை நாடிச் சென்ற துருவன் என்ன செய்ய போகிறான் என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் 50வது பகுதியில் காண்போமா? நன்றி, வணக்கம்.